அத்தியாயம் ஏழு. நிச்சயத்திற்கு உடைகள் எடுக்க இரு குடும்பமும் ஒன்றாக கடைக்கு சென்றனர். சரோஜாவிற்கு அன்று மகன் எதுவும் அமர்க்களம் செய்யாமல் இருக்க வேண்டுமே என்று கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டுதான் கிளம்பினார். தங்கள் சொந்தங்களின் முன்பும் சம்பந்தி வீட்டினர் முன்பும் அவன் செய்யும் கலாட்டாவில் அசிங்கமாகிவிடக்கூடாது என்று ஊரில் உள்ள அனைத்து கடவுளுக்கும் வேண்டுதலை வைத்தார். நமது வேண்டுதலை எல்லாம் கடவுள் நிறைவேற்றிவிட்டால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது அல்லவா? ஜீவாவின் குடும்பம் கடைக்கு செல்லும் முன்பே இனியாவின் குடும்பம் கடைக்கு வந்திருந்தது. ஜீவா ஆபீஸிற்கு சென்றுவிட்டு கடைக்கு நேரடியாக வந்துவிடுகிறேன் என்று சொன்னதால் சொந்த பந்தங்களுடன் அவர்கள் மட்டும் வந்திருந்தனர். இனியா சுடிதார் அணிந்து மிகவும் அழகாக அலங்காரம் செய்து கொண்டு வந்திருந்தாள். ஜீவாவின் குடும்பம் வந்ததுமே அவளது பார்வை அவனைத்தான் தேடியது. மருமகளை பார்த்ததும் சந்தோஷம் வருவதற்கு பதிலாக சரோஜாவிற்கு பயமே வந்தது. இந்த பய சும்மாவே ஆடுவான், இப்ப இவ வேற அலங்கார பூஷிதையா வந்திருக்கா, மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி சுத்துவானே என்று புலம்பிக் கொண்டே அவளிடம் பேச்சு கொடுத்தார். இனியாவின் பாட்டி சரோஜாவிடம் வந்து, மாப்பிள்ளை வரலையாமா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள புடவை எடுக்கணுமே என்றார். ஆஃபீஸ்லேருந்து நேராக வந்துடுறேன்னு சொன்னான் என்றவரின் பார்வை வாசலை நோக்க சரியாக அந்நேரம் உள்ளே வந்து கொண்டிருந்தான் ஜீவா. இதோ வந்துட்டான் என்றார். புன்சிரிப்புடன் தன்னை எதிர்கொண்ட இனியாவின் தந்தையிடம் கை குலுக்கி அவருடன் பேசியவனை ஓரக்கண்ணால் கண்டும் காணாமல் பார்த்து கொண்டிருந்தாள் இனியா. அவனோ அவள் பக்கம் திரும்பாது வந்திருந்த அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்தான். மகனின் செய்கையை பார்த்து சரோஜாவிற்கு என்னடா நடக்குது இங்க என்று அதிசயமாக இருந்தது. பாட்டியோ பொறுமை எழுந்து, ஜானகி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள புடவை எடுத்துடலாம், அப்புறமா வந்து கதையை பேசுங்க என்றார். அனைவரும் புடவை எடுக்கும் இடத்திற்கு செல்ல அங்கே இனியா பக்கத்தில் சென்று அவளை இடித்து கொண்டு அமர்ந்தான் ஜீவா. சிவசு எதையும் கவனிக்காமல் வழக்கம் போல சங்கரனுடன் பேசுவதையே மும்முரமாக செய்து கொண்டிருந்தார். மகன் மருமகளை இடித்து கொண்டு அமர்ந்திருப்பதைக் கண்டு முகம் மாறியவர் சம்பந்திகளை பார்க்க அவர்கள் சிரிப்பை அடக்க கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை கண்டுகொண்டார். அந்நேரம் சரோஜாவின் தங்கை காயத்ரி, என்னக்கா உன் பிள்ளைக்கு உட்கார இடம் இல்லையா என்ன என்றார் கிண்டலாக. அவரோ ஆரம்பிச்சிட்டான், இன்னைக்கு என் நிலைமை மோசம்தான் என்று புலம்பிக் கொண்டே, உன் மாப்பிள்ளை பெண் பார்க்க வந்தப்ப இப்படித்தானே வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் ப பொண்ணு பக்கத்தில் உட்காந்துக்கவான்னு கேட்டாரு என்றார் முறைப்போடு. அக்கா அப்படி பேசியதும் முகம் மாறி சற்று தள்ளி நின்று கொண்டார் காயத்ரி. தன்னை வேற்று கிரக வாசியாக அனைவரும் பார்க்கிறார்கள் என்று என்கிற எண்ணம் இல்லாமல் ஒவ்வொரு புடவையையும் அவள் மேல் எடுத்து வைத்து பார்த்து கொண்டிருந்தான்.
பாட்டியோ இதையெல்லாம் பார்த்து டென்ஷனாகி, மாப்பிள நாம் இப்போ நிச்சயத்துக்கு தான் புடவை எடுக்க வந்திருக்கோம் என்று கூறி அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் கூட முடியவில்லை என்பதை நினைவுபடுத்தினார். பாட்டியை பார்த்து புன்னகை மன்னனாக சிரித்தவன், ஒன்றும் பயப்படாதீங்க பாட்டி, உங்கள் காலத்தில் எல்லாம் நிச்சயம் பண்ணாதான் பாதி பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க, ஆனால் நாங்கள்லாம் பொண்ணு பார்த்துட்டு போனாலே முழு பொண்டாட்டின்னு சொல்லிடுவோம் என்றான். பெண் வீட்டு ஆட்கள் அவன் சொல்வதை கேட்டு கொல்லென்று சிரிக்க சரோவிற்கு எங்கேயாவது போய் முட்டிக்கொள்ளலாம் போல இருந்தது. பாட்டி அவனை கிண்டலாக பார்த்து, ஏன் மாப்பிள நீங்கள் அப்படி எத்தனை பொண்ணை பார்த்தீங்க என்றார். சற்றே யோசிப்பவன் போல தலையை ஆட்டி, அது இருக்கும் ஒரு நாலஞ்சு என்றான். அப்போ அந்த பொண்ணுக்கெல்லாம் புடவை எடுக்கலையா? நாற்காலியிலிருந்து எழுந்தவன் பாட்டியின் அருகே சென்று தோள் மேல் கை போட்டுக்கொண்டு, அந்த பொண்ணுங்களையெல்லாம் ஜஸ்ட் பார்த்துட்டு தான் வந்தேன், ஆனால் உங்கள் பேத்தியை பார்த்துட்டு போகும்போது நெஞ்சில் சுமந்துக்கிட்டே போயிட்டேன் பாட்டி என்றான். அதுவரை மும்முரமாக பேசி கொண்டிருந்த சிவசு கூட தனது பேச்சை நிறுத்திவிட்டு அவன் சொன்னதை கேட்டு ஆச்சரியமாக பார்த்தார். சரோஜாவோ, அடப்பாவி, இப்போவே இந்த போடு போடுறானே, கல்யாணம் ஆனால் என்னவெல்லாம் கொடுமையை பார்க்கணுமோ என்று எண்ணி கலங்கி போனார். தனது தோளில் கை போட்டு நின்றவனைக் கண்டு பாட்டிக்கு சங்கடமாகி போனது. அதோடு அவன் சொன்ன வார்த்தையைக் கண்டு பேத்தியின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று எண்ணி நிறைவாக உணர்ந்தார். இனியாவோ அவனது பேச்சில் அதனால் வரை அவன் மேலிருந்த பயமெல்லாம் நீங்கி மகிழ்ச்சியாக உணர்ந்தாள். தன் வீட்டில் இருப்பதைப் போல மாமியார் வீட்டிலும் இருக்கலாம் என்கிற எண்ணம் எழுந்து மேலும் உற்சாகமடைய வைத்தது. அதன் பின்னர் இருவருமாக புடவையை தேர்ந்தெடுத்துவிட்டு அவரவர் வீடுகளுக்கு கிளம்ப ஆயத்தமாயினர். சரோஜா சம்பந்திகளிடம் சொல்லிக்கொண்டு தன் வீட்டு ஆட்களுடன் காரை நோக்கி கிளம்ப இனியாவிற்கு அவனுடன் தனியாக செலவிட வேண்டும் என்கிற எண்ணம் எழுந்தது. ஆனால் அதை கேட்க தயக்கமாக இருந்தது. அன்னையுடன் காருக்கு சென்றவன் அவர்களை காரில் ஏறி அமர வைத்துவிட்டு, மா நீங்கெல்லாம் வீட்டுக்கு போங்க, நான் அவளோட கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் என்றான். அதுவரை பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டிருந்தவர், டேய் நிச்சயத்துக்கு முன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒழுங்கா வண்டியில் ஏறு என்றார் பல்லை கடித்து கொண்டு. அவரது கோபத்தை புரிந்து கொண்டால்தானே, மா மாமா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க இரு என்றவன் நேரே சங்கரனிடம் சென்று, மாமா நானும் இனியாவும் வெளியில போயிட்டு வரோம், நானே உங்கள் வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிடுறேன் என்றான். சங்கரன் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் ஜானகியை பார்க்க இனியாவோ அவசரமாக, ஆமாப்பா நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் என்றாள். பாட்டியோ, இனியா சும்மா இரு என்று அதட்டியவர், மாப்பிள்ள அதெல்லாம் சரியாக வராது, நிச்சயம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம், அதுக்கு முன்னே இதெல்லாம் வேண்டாம் என்றார் கடி கண்டிப்பாக. காரில் அமர்ந்து இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருந்த சரோஜாவிற்கு இரத்த அழுத்தம் எகிரியது. கணவரை முறைத்து, அவனை இழுத்துட்டு வாங்க என்றார். சிவசுவோ, அவன் வரமாட்டான் சரோ என்றார் தயக்கத்துடன்.
பொறுத்தது போதும் என்று கோபத்துடன் காரை விட்டு இறங்கி அவனிடம் சென்றார். அந்நேரம் அவன் சொன்ன வார்த்தைகள் அவரை கோமாவிற்கு கொண்டு சென்று விடும் போல இருந்தது. வெளியே தானே போகக்கூடாது பாட்டி, நானும் உங்கள் கூட வரேன், உங்கள் வீட்டில் வச்சு பேசலாம் இல்லையா என்று கேட்டு சரோஜாவின் இதயத்தில் அம்மிக்கல்லை தூக்கி போட்டான். பாட்டிக்கு இது என்னடா இப்படி ஒரு சோதனை என்றானது. அவனை தடுத்தால் வீட்டுக்கு வரவேண்டாம் என்று சொல்வது போல ஆகும். இது என்ன இந்த பையன் புரிஞ்சுக்காம இப்படி பேசுறானே என்று தலையில் அடித்து கொள்ளாத குறையாக பார்த்தார். சரோஜா கடுப்பாகி, ஜீவா, சில சம்பிரதாயத்தை சரியா பின்பற்றணும், புரிஞ்சுக்கோ. நிச்சயத்துக்கு பிறகு நீ அவளும் வெளில போகலாம் என்றார் அழுத்தமாக. அவனோ, ஏமா உங்கள் குடும்பமோ அப்பா குடும்பமோ சேர்ந்து தானே நிச்சய எடுக்க புடவை எடுக்க போனீங்களா என்றான். இது என்ன இந்த நேரத்தில் இப்படி ஒரு கேள்வி என்று பார்த்துவிட்டு, கல்யாண புடவை எடுக்க கூட அவங்க அவங்க வீட்டில் தான் போய் எடுப்பாங்க என்றார். அப்போது இப்போ மட்டும் ஏன் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து வந்து நிச்சய புடவை எடுத்தோம் என்றான். காலம் மாறிடுச்சுடா, அதே மாதிரியா இருக்க முடியும் என்றவரை புன்சிரிப்புடன் பார்த்துவிட்டு, அதேதாமா என்றவன் இனியாவின் கையை பற்றி அழைத்து கொண்டு வண்டியில் ஏற்றி கொண்டு அங்கிருந்து பறந்தே விட்டான். இரண்டு குடும்பமும் ஆவென்று பார்த்து கொண்டிருக்க இருவரும் பைக்கில் எதிர் திசையில் சென்று கொண்டிருந்தனர். சரோவின் அருகில் வந்த காயத்ரி, அக்கா உனக்கு நிச்சயம் முதியோர் இல்லம்தான்க்கா என்றாள் சீண்டும் குரலில். அப்படி ஒரு கோபம் சரோவிற்கு. யார் முகத்தையும் பார்க்க பிடிக்காமல் வரேன் என்று கூறிவிட்டு காரில் ஏறி அமர்ந்தார். மனைவியின் கோபத்தின் தீவிரத்தை அறிந்த சிவசு சங்கரனிடம் சொல்லிக்கொண்டு வேகமாக வந்து வண்டியை எடுத்தார். சரோவின் மனநிலைக்கு எதிராக இருந்தது ஜானுவின் மனநிலை. இப்படிப்பட்ட மாப்பிள்ளை நிச்சயம் தன் மகளை பொக்கிஷமாக பார்த்து கொள்வான் என்று உற்சாகமாக இருந்தார். வீட்டிற்கு சென்று இறங்கியவர் விருந்தினரை கவனித்து கொண்டாலும் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. தனது சொந்தங்களே தன்னை பார்த்து சிரிப்பது போல இருந்து தோன்றியது சரோவிற்கு. அக்காவின் மனதை புரிந்து கொண்ட காயத்ரி, அக்கா இந்த காலத்து பசங்க இப்படிதான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காத என்றார். எனக்கு பத்திக்கிட்டு வருது காயு, அப்படி என்ன வழிசல் வேண்டி கிடக்கு, பொண்ணை பெற்றவங்க என்னை பார்த்து சிரிக்க மாட்டாளுங்களா, நல்லா பெற்று வச்சிருக்கா பையனன்னு என்றார் எரிச்சலாக. அப்படியெல்லாம் இல்லைக்கா, இன்னைக்கு இருக்கிற பசங்களில் நிறைய பேர் இப்படித்தான் இருக்கானுங்க, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் என்றார். என் பிள்ளை அப்படி இல்லைன்னு நினச்சேன், ஆனால் எல்லாத்தையும் சுக்குநூறாக உடச்சிட்டான். இன்னும் என்ன இழவெல்லாம் பார்க்கணுமோ, என்ன கன்றாவியெல்லாம் பார்த்து தொலையணுமோ என்றார் அழுகுரலில். வந்த சிரிப்பை அடக்கி கொண்ட காயத்ரி, அக்கா உன் பையனுக்கு நிச்சயதார்த்தம், அதை என்ஜாய் பண்ணு என்றார். எங்க அவன் பண்ணுற கூத்தில் எனக்கு பைத்தியம் பிடிக்காம இருந்தாதான் அதிசயம் என்றார். அப்பொழுது மனைவியை பார்க்க வந்த சிவசு, சரோ ஏன் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிற என்றார். அதுவரை மனதில் இருந்த அழுத்தமெல்லாம் சேர்ந்து கொள்ள, உங்களுக்கு என்ன அசிங்கப்படுறது நான் தானே, இந்த பையன் இப்படி இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை என்று புலம்பினார். விடு சரோ, அவன் இஷ்டத்துக்கு விட்டுடு, அவன் ஒன்றும் சின்ன பையன் இல்லை என்றார்.
அவரை முறைத்தவர், நாம் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச கையோட காசி ராமேஸ்வரம்னு கிளம்பிடுவோமா என்றார். காயத்ரிக்கும் சிவசுவிற்கும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. அதை கண்டு கொண்ட சரோஜோ சரோஜா, எல்லோருக்கும் என்னை பார்த்தா சிரிப்பாக இருக்குல்ல, என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டானே என்றார் புலம்பும் குரலில். அடடா, என்னக்கா இது, அவன் சின்ன பையன், அவனை போய் திட்டிக்கிட்டு என்றார் காயத்ரி. யாரு சின்ன பையன்? கடங்காரன் கடங்காரன். என்னடா அம்மா சொல்கிறாளே, அவளை விட்டு கொடுக்கலாமான்னு யோசிச்சானா? அவளை கண்டதும் பல்ல இழிச்சிக்கிட்டு போயிடுச்சு பக்கி என்றார் கோபமாக. ஏமா அவனா அந்த பொண்ணை லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தான், நாம தானே அவனுக்கு பார்த்து கொடுத்தோம் என்றார் சிவசு. அதுக்கு அந்த பொண்ணு எப்படி இருக்கு, இவனை மாதிரி வ வழியுதா? என்ன சொ என்ன சொல்லணும், நான் வாங்கி வந்த வரம் அப்படி. அவங்க அம்மா நல்லா வளர்த்துருக்கா, நானும் தான் வளர்த்து வச்சிருக்கேனே எரும மாடு. இருவரும் அவர் பேசுவதை தடுக்க முடியாமல் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர்.